ஓம் நம சிவாய.
பகுதியின் உண்டைப் பிறக்கம் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி அண்டப் பகுதியின் உண்டைப் பிறக்கம் அளப்பருமை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் ஒன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல்நுழை கதிரின் துன்னணு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேரூழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்து சூறை மாருதத்து எரியது வளியின் தத்து எரியது வளியின் கொட்கப் பெயர்க்கும் குழகன் முழுவதும் படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி ஈடம் பூரையும் கிழவோன் நாள்தோறும் அருக்கனில் ஜோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தண்மை வைத்தோன் தின்திரள் தீயில் வெம்மை தின்திரள் தீயில் வெம்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலில் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்று என்று எனைப் பல கோடி.
எனைப் பல பிறவும் எனைப் பல கோடி எனைப் பல பிறவும் அனைத்தனைத்து அவ்வையின் அடைத்தோன் அஃதான்று. முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோன் தானே காண்க. ஏனத் தொல் எயிறு அணிந்தோன் காண்க கானப் புலி உரி அரையோன் காண்க. நீற்றோன் காண்க நினைதொறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவே. இசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னதொன்று அவ்வையின் அறிந்தோன் காண்க. பரமன் காண்க பழையோன் காண்க பிரமன் மால் காணா பெரிமால் காணா பெரியோன் காண்க. அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க பக்தி வலையில் படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க. இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க மருளும் வளர்ப்போன் காண்க. நூல் உணர் உணரா நுண்ணியோன் காண்க மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் அகன்றோன் காண்க.
பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண் ஆண் அலியனும் பெற்றியன் காண்க. என்னும் பெற்றியன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருள் நனி சூரக்கும் அமுதே காண்க. கருணையில் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. சிவன் என யானும் தேரினன் காண்க. அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரமானந்த பழங்கடல் அதுவே கருமாமுகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின் ஒளி திசை திசை வீரிய திருத்தகு மின் ஒளி திசை திசை வீரிய ஐம்புல பந்த நெற்கோடை மாத்தலை கரப்ப நீடெழில் தோன்றி வாழ்வொளி மீளிர எந்தம் பிறவியில் கோபம் மிகுத்து முரசெறிந்து மா பெரும் கருணையின் முழங்கி முரசெறிந்து மா பெரும் கருணையின் முழங்கி உப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட எஞ்சாயின் அருள் நுண்தொழி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தேவிட்ட செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தேவிட்ட வரையுறக்கேத குட்டம் கையற ஓங்கி வரையுறக்கேத குட்டம் ஓங்கி இருமூச்சமயத்து ஒரு பேய் தேரினை நீர் நசை தரவரும் நெடுங்கண் மாங்கணம் தவப்பெருவாயிடை பருகி தளர்வோடும் அவப்பெரும் தாபம் நீங்காது அசைந்தன ஆயிடை வானப்பேர் யாற்று அகவையின் பாய்ந்தெழுந்து இன்ப பெரும் சுழி கோழித்து பாய்ந்தெழுந்து இன்ப இன்ப பெரும் சுழி கோழித்து சுழித்து எம்பந்த மாகரை போருது அலைத்து இடித்து ஊழ் ஊழ் ஓங்கியனங்கள் இருவினை மாமரம் வேர் பறித்து மாமரம் வேர் பறித்தெழுந்து உருவ அருள் நீர் ஓட்ட அருவரை சந்தின் வான் சிறை கட்டி மட்டவிழ் வெறிமலர்குளவாய் கோலி நீராய் கோலி நீரையகில் மாப்புகை கரை சேர் வண்டுடை குளத்தின் மீக்கொள மேல் மேல் மகிழ்தலின் நோக்கி மீக்கொள மேல் மேல் மகிழ்தலின் நோக்கி அன்பு வித்திட்டு அருச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்ட உழவர் ஆரத்தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க வாழ்க கரும்பண கச்சை.
ॐ नमः शिवाय।